அடுத்த ஃபேமிலி அலிகேட்டடே. இந்த அலிகேட்டடே குடும்பத்தில் ரெண்டு துணை குடும்பங்கள் இருக்குது. அதில் first one Alligatorinae and second one Caimanae. இதில் அலிகேட்டரே துணை குடும்பத்தில் தான் alligators காணப்படுது. இந்த அலிகேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இனங்கள் காணப்படுது. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் american alligators, அடுத்து ரெண்டாவது சைனீஸ் alligators. பேருக்கு ஏற்ற மாதிரியே alligators அமெரிக்காவிலையும் சீனாவிலையும் தான் வாழுது. இந்த அலிகேட்டர்ஸை மற்ற முதல குடும்பத்திலிருந்து எப்படி வேறுபடுத்தலாம்னா, இதுங்களோட தாடை யூ ஷேப்பில் இருக்கும். அப்புறம் மேல் தாடை பெருசாகவும் கீழ்த்தாடை சின்னதாகவும் இருக்கிறதால இதுங்க வாயை மூடிச்சுன்னா மேல் தாடையோட பற்கள் மட்டும்தான் தெரியும், கீழ்த்தாடை பற்கள் தெரியாது. இதுங்க அதிகமாக சாம்பல் கலர்லையும் கருப்பு கலர்லையும் இருக்கும். தன்னோட உடம்புல இருந்து உப்பை வெளியேற்றுற உப்பு சுரப்பிகள் இதோட நாக்கில் இருந்தாலும் அது வேலை செய்யாதால இந்த alligators நன்னீரில் மட்டும்தான் வாழும். சைஸை பொறுத்த வரைக்கும் alligators உண்மையான முதலைகளை விட சின்ன சைஸில் தான் இருக்கும். இதுங்க கிட்டத்தட்ட 4 மீட்டர் லென்த்தும் 600 கிலோ weight வரைக்கும் இருக்கும். உண்மையான முதலைங்க மாதிரி இதுங்க ரொம்பவும் ஆக்ரோஷமானதும் கிடையாது. இருந்தாலும் அமெரிக்காவில் வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒரு ஆளையாச்சும் இது கொன்னுடும்.